தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
2 வழித்தட ரயில் பாதை, குறிப்பாக விருதுநகர் டு கொல்லம் வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை. ஒரு காலக்கெடுவுக்குள் அது நடைபெற வேண்டும் என்று நாங்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். சுரண்டை மிக முக்கியமான பகுதி, இரட்டை குளம் கால்வாய் பாசன திட்டம் நிறைவேற்றக்கூடிய உறுதியான நிலையை அரசு எடுத்து செயல்படுத்த வேண்டும் என்பது மாவட்டத்துடைய தமாகவுடைய நிலைப்பாடு, கோரிக்கை கொடுத்திருக்கிறார்கள். அதே போல செம்பகவல்லி அணை, இதனை மேம்படுத்த வேண்டியது அரசுடைய கடமை. இதன் அடிப்படையிலே ஆயிரக்கணக்கான ஏக்கர் பாசன வசதிகள் உயரும், விவசாயிகள் பொதுமக்கள் நிச்சயமாக நலன் பெறுவார்கள்.
ஆறு மோட்டர் கொள்ளல் ஐயா.
6 மாவட்டத்திற்கு துணை நிற்கக்கூடிய இந்த அணையை உறுதிப்படுத்த வேண்டும். இன்னொரு முக்கியமான சப்ஜெக்ட் வந்து வனவிலங்கு.
இங்கேயும் பாதிப்பு இருக்கு.
ஆமா, வனவிலங்குகளுடைய நடமாட்டம் மக்களை மிகுந்த அச்சத்திற்கு உள்ளாக்கி இருக்கிறது.
இங்கேயும்.
அதற்கு முறையான சரியான நடவடிக்கைகள் தேவை. இதுவரையில் மக்கள் விரும்பக்கூடிய நடவடிக்கை, மக்களுக்கு ஏற்ற நடவடிக்கை முறையாக தமிழக அரசு எடுக்கவில்லை என்பது சாதாரண பொதுமக்களுடைய கருத்து. அங்கே நடமாடக்கூடிய ஏழை எளிய நடுத்தர மக்களுடைய கருத்து. அவருடைய எண்ணங்களுக்கு ஏற்றவாறு அவருடைய பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளும் வகையிலே வனவிலங்குகள் தடுப்பதற்கான ஒரு சூழலை தமிழக அரசு அத்துறை உறுதிபட ஏற்படுத்த வேண்டும் என்று நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன். தமிழகத்திலிருந்து ஜனாதிபதி இருந்த காலம் உண்டு, துணை ஜனாதிபதி இருந்த காலங்கள் உண்டு. ராஜாஜி அவர்கள் ஒரு மிக முக்கியமான பொறுப்பிலே, தனி பொறுப்பிலே இந்தியாவிலே இருந்த காலம் உண்டு. ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு 30 வருஷம் கழிச்சு தமிழகத்திற்கு ஒரு வரப்பிரசாதமாக NDA கூட்டணியின் மூலம் பாஜக தலைமை ஒரு முடிவெடுத்து தமிழகத்திலிருந்து ஒரு மரியாதைக்குரிய ஒரு தலைவரை, குறிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு தலைவரை, அனுபவமிக்க ஒரு தலைவரை, கட்சி தலைவராக இருந்தவர், அதற்கு முன்பு பொது வாழ்விலே செயல்பட்டவர், 3-4 மாநிலங்களிலே ஆளுநராக தன்னுடைய ஆளுமை திறனை காண்பித்தவர், நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்பட்டவர் என்பதை பார்த்து தெரிந்து அறிந்து புரிந்து தமிழகத்திற்கு அந்த வாய்ப்பை மத்திய அரசு துணை ஜனாதிபதி பதவி கொடுத்திருப்பது மிகப்பெரிய பெருமை. உலக தமிழர்கள் நன்றி கூறுகின்ற ஒரு நேரத்திலே தமிழ் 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 என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் இதற்கு தடையாக இருக்கின்றார்கள் என்றால் தமிழுக்கு அவர்கள் கொடுக்கின்ற மரியாதை என்ன, உரிமை என்ன, இந்த கடமையை அவர்கள் செய்ய தவறி இருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். தமிழக மக்கள் வரலாற்றிலே இந்த பிழையை நிச்சயமாக மறக்க மாட்டார்கள் என்பதை அவர்கள் உணர வேண்டும். இன்னும் கூட நேரம் இருக்கிறது, காலம் இருக்கிறது. தமிழக மக்களுடைய எண்ணங்களை உண்மையிலேயே திராவிட ஆட்சி, தமிழர் ஆட்சி என்று சொல்பவர்கள் பிரதிபலிக்க வேண்டும் என்றால் 9ஆம் தேதி என்று நடக்கின்ற துணை ஜனாதிபதி தேர்தலிலே தமிழகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு தமிழருக்கு வாக்களிக்க வேண்டும். அந்த பெருமையை அவர்கள் வரலாற்றிலே பெற வேண்டும். நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஒருவர், தமிழகத்திலிருந்து தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் தமிழக ஆட்சியிலே தமிழ் பெயரால் இங்கே மக்களிடம் வாக்கு வாங்கிய அரசு ஒரு தமிழர் துணை ஜனாதிபதி ஆனதற்கு தடையாக இருந்தது, அவர்களை தோற்கடிக்க நினைத்தார்கள் என்பதை வரலாறு மன்னிக்காது என்பதை இந்த நேரத்திலே நான் குறிப்பிட விரும்புகிறேன். இந்த கருத்து எப்படி இருக்குன்னா, அகில இந்திய அளவிலே காங்கிரஸ் கட்சி, ராகுல் காந்தி தன்னுடைய கூட்டணி கட்சிகளை ஒரு தவறுக்கு கூட்டாளியாக வைத்துக் கொண்டு வாக்கை எடுக்கிறார்கள், திருடுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டை போல மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை போல இது போன்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் இப்பொழுது எதிர்கட்சிகள் அரசின் மீது வைக்க நினைக்கிறது. வெளியூர்ல வெளிநாட்டில் ஆயில் வாங்குறது இந்திய அரசு. இந்திய அரசு ஆயில் வாங்குறதுக்கு காரணம் இந்திய மக்களுக்காக. எந்த நாட்டுல ஆயில் வந்து குறைந்த விலையிலே கிடைக்குதோ அந்த நாட்டுல அதிகமா இந்தியா வாங்குது. அதனால இந்த காங்கிரஸ் கட்சி அதில் கூட்டணியை போல இந்த கட்டுக்கதைகள் எல்லாம் இப்ப நிறைய வெளியில வருது. அதை மக்கள் நம்ப தயாராக இல்லை. அடிப்படையே தப்பு. இதுல போய் ரிலையன்ஸையும் அதானியும் ABCDன்னு அவங்க டெய்லி சொல்ற முழக்கத்தை சொல்றது ஒரு தவறான கருத்து. நாடு ஒரு முக்கியமான பாதையிலே போய் கொண்டிருக்கிறது. 50% நமக்கு டாரிஃப் போட்டிருக்காங்கிறது கூடாது, விவசாய வர்க்கத்திற்கு துணை நிற்கிறேன் என்று பிரதமர் கூறுகிறார். அப்படி இருக்கின்ற காலகட்டத்திலே நாட்டினுடைய உரிமைக்காக எல்லோரும் கூட நிற்க வேண்டிய நேரம் இது, சமயம் இது. கட்டி கொடுப்பதற்காக தவறான தகவல்களை கொடுக்கக்கூடிய சமயம் அல்ல. தொடர்கிறது, வளர்கிறது, தமிழக ஆட்சியின் கீழ் சிறக்கிறது. இதனை கண்டுகொள்ளாத ஆட்சியாக, அவர்களுக்கு மறைமுகமாக துணை போகின்ற ஆட்சியாக தமிழக அரசு செயல்படுகிறது. இன்னும் 6 மாதங்களிலே நடைபெறுகின்ற தேர்தலிலே வாக்குச்சீட்டின் மூலம் மக்கள் அவர்களுக்கு எதிராக பதிலளிப்பார்கள். நீங்க திமுக கொள்கை வேறங்கிறாங்க, காங்கிரஸ் கொள்கை வேறன்னு சொல்லுது, கம்யூனிஸ்ட் கொள்கை வேறன்னு சொல்லுது. அதுல இருக்க மற்ற கட்சிகள் எல்லாம் திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய கொள்கை வேறு என்று கூறுகிறார்கள், ஐயா வைகோ அவர்கள் தன்னுடைய கொள்கை வேறு என்று கூறுகிறார்கள், இல்லையா? ஆனால் வாக்கு என்றால் ஒன்றாக சேர்ந்து கொள்கிறார்கள், அது அவர்களுக்கு தர்மமாக இருக்கிறது. அதே போல கூட்டணி என்பதற்காக பாஜகவும் அதிமுகவும் தமாகவும் ஒத்த கருத்துடைய கூட்டணி கட்சிகள் சேர்ந்தால் அதற்கு பிரின்சிபல் பாலிசி எல்லாம் பேசுவார்கள். இதனை நாட்டு மக்கள் கவனித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஒரு முறை ஏமாறலாம், 2 முறை ஏமாறலாம், இனியும் வாக்காளர்கள் திமுகவிடம் ஏமாற தயாராக இல்லை. என்றைக்கு அவர்கள் துணை ஜனாதிபதி பொறுப்பிலே ஒரு தமிழரை எதிர்க்கக்கூடிய நிலையை காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சியை கேட்டு நடந்து கொள்கிறார்களோ அப்பொழுதே அவருடைய கதை தமிழகத்திலே முடிந்து விட்டது. தமிழர் ஒருவர் இருக்கும்போது ஏன் இன்னொரு மாநிலத்திலிருந்து ஒருவர் இங்கே நிறுத்தப்படுவதற்கு தமிழர்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்க விரும்புகிறேன். கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது தமிழகத்திலே திமுக ஆட்சியில் இருந்த போது மத்தியிலே காங்கிரஸ் தலைமை என்பதை நாடறியும், மக்கள் அறிவார்கள். கிட்டத்தட்ட 40 வருடங்களுக்கு மேல் ஆட்சிகள் நடந்திருக்கிறது. அதில் பெரும்பாலான நேரங்களிலே திமுகவும் இருந்திருக்கிறது, காங்கிரசும் இருந்திருக்கிறது. அதை பற்றி கொஞ்சம் கூட அவர்களுக்கு சிந்தனை இல்லை. பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த சிந்தனை எழுந்துள்ளது. மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கிறார்கள். கச்சத்தீவை மீட்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். அது வரவேற்கத்தக்கது. ஒரு காலக்கெடுவுக்குள் அது நடைபெற வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் மத்தியில் NDA கூட்டணி, மாநிலத்தை அதிமுக தலைமையிலான கூட்டணி, இந்த ஒத்த கருத்துடைய கூட்டணி வெல்லக்கூடிய நிலையை உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதற்கு எடப்பாடியாருடைய தொடர் சுற்றுப்பயணம் எடுத்துக்காட்டு, பாஜகவினுடைய பூத் கமிட்டி ஒரு எடுத்துக்காட்டு, தமாக போன்ற கட்சிகள் மண்டல அளவிலே நடத்தும் கூட்டங்கள் ஒரு எடுத்துக்காட்டு. இது போன்ற எங்களது கூட்டணியினுடைய ஒற்றுமை தொடரும், மக்களுடைய நம்பிக்கையை பெறும். நம்பிக்கையின் அடிப்படையிலே மேலும் கூட்டணி கட்சிகள் எங்களோடு சேரும். வெற்றி உறுதி. ஆட்சி மாற்றத்துக்கு நாங்கள் அடித்தளம். நன்றி. இரண்டு வழித்தட.